வாழ்வின் வளர்ச்சி மனிதனின் வீடுகளை எப்போதும் பிரதிபலித்துள்ளது. குகை வீடுகளின் எளிமையிலிருந்து நவீன கட்டிடங்களின் சிக்கலான வடிவமைப்புகளுக்கு மாறியுள்ள வீடுகள் மனிதன் வளர்ச்சியுடனே தகுந்தவாறே மாறியுள்ளன. இன்று நாம் ஒரு புதியடெக்னாலஜி புரட்சியின் நிழலில் நிற்கிறோம். அதுவே ஸ்மார்ட் வீடுகள். இவை சாதாரண இடங்களை விட மிகவும் மேம்பட்டவை. வசதிகள், பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் ஆகியவற்றில் புதிய அடுக்கு உயரத்தை அடைந்திருக்கின்றன. இந்த வீடியோவில் ஸ்மார்ட் வீடுகளை ஸ்மார்ட் முறையில் செயல்படுத்தும் சில அதிசயமான அமைப்புகளை நாங்கள் ஆராயப் போகிறோம். மேலும் நவீன வாழ்க்கையின் எதிர்காலத்தை உருவாக்கும் அதிநவீன கண்டுபிடிப்புகளின் அற்புதங்களை பற்றியும் விவாதிக்கலாம். ஸ்மார்ட் லைட்டிங் அமைப்புகள். ஸ்மார்ட் லைட்டிங் சிஸ்டம்கள் உங்கள் வீட்டில் ஒளியை கட்டுப்படுத்துவதையும் திறமையாக செலவழிப்பதையும் மிக எளிதாக்குகின்றன. உதாரணமாக, சூரியன் மறையும் போது விளக்குகளை தானாக அதிகமாகவும், படகோரம் இருக்கும் போது மங்கலாகவும் மாற்றிக்கொள்ளலாம். இவை உங்கள் நேர அட்டவணையை பொறுத்து ஒளியை கட்டுப்படுத்துவதால் ஆற்றல் செலவுகளை குறைக்கவும் உதவுகின்றன. மேலும் மாட்டிலக்கை உணரக்கூடிய தொழில்நுட்பம் வாயிலாக உங்கள் வீட்டு ஒளியை தேவைப்படும் நேரத்தில் மட்டுமே செயல்படுத்த முடியும். ஸ்மார்ட் வெப்பநிலை கட்டுப்பாடு. ஸ்மார்ட் வெப்பநிலை கட்டுப்பாட்டு அமைப்புகள் உங்கள் வீட்டில் ஒவ்வொரு நேரமும் உங்களுக்கு பொருத்தமான சூழ்நிலையை உருவாக்க உதவுகின்றன. உதாரணமாக, சுட்டெரிக்கும் வெயிலில் உங்கள் வீட்டை குளிர்ச்சியாக வைத்திருப்பது அல்லது இரவில் வெப்பமாக மாற்றுவது போன்ற செயல்களை தானாக செய்து கொள்கின்றன. மேலும் உங்கள் மொபைல் மூலம் இந்த அமைப்புகளை எளிதாக கட்டுப்படுத்தலாம். ஸ்மார்ட் பாதுகாப்பு அமைப்புகள். வீட்டு பாதுகாப்பு ஸ்மார்ட் முறையில் அதிகரித்துள்ளது. வீடியோ கேமரா கொண்ட கம்பீரமான கதவு மோசடி அல்லது சந்தேகமான நடவடிக்கைகளை உடனடியாக உணர்ந்து உங்களை எச்சரிக்கிறது. உங்கள் கதவை மூடுவதோ அல்லது காட்சிகளை நேரடியாக காண்பதோ இவை அனைத்தையும் உங்கள் கைபேசி மூலமாக எளிதாக செய்யலாம். ஸ்மார்ட் கேளிக்கை அமைப்புகள். கேளிக்கை இப்போது முந்தியதை விட மிகவும் புத்திசாலியாக மாறியுள்ளது. ஒருங்கிணைந்த சாதனங்கள் உங்களை மூழ்கடிக்கும் அனுபவத்தை வழங்குகின்றன. குரல் கட்டுப்பாட்டுடன் இயங்கும் டிவிக்களிலிருந்து பல அறைகளுக்கு மவுசுக்கான ஆடியோ அமைப்புகள் வரை ஸ்மார்ட் கேளிக்கை அமைப்புகள் உங்கள் வீட்டை தனிப்பயனாக்கப்பட்ட திரையரங்கமாக மாற்றுகின்றன. உங்கள் விருப்பமான நிகழ்ச்சியை ஸ்ட்ரீம் செய்வதோ அல்லது இசை மூலம் மனநிலையை அமைப்பதோ எதுவாக இருந்தாலும் இந்த அமைப்புகள் கேளிக்கையை சுலபமாக ஆக்குகின்றன. குரல் உதவியாளர்கள் மற்றும் மொபைல் ஆப்புகளின் உதவியுடன் உங்கள் கேளிக்கை மேலாண்மை இதற்கு முன் இல்லாத அளவுக்கு எளிதாகவும் இனிமையாகவும் மாறியுள்ளது. ஸ்மார்ட் சமையலறை மற்றும் சாதனங்கள். இன்று சமையலறை ஸ்மார்ட் டெக்னாலஜியின் மையமாக மாறியுள்ளது. சமையல் மற்றும் வீட்டு வேலைகளை எளிமைப்படுத்தி வாழ்வை சீரமைக்க பல சாதனங்கள் உதவுகின்றன.
ஸ்மார்ட் ஃப்ரிட்ஜ் உங்கள் மளிகை பட்டியலை புதுப்பிக்க நினைவூட்டும். அதேபோல் ஸ்மார்ட் ஓவன்கள் உங்கள் அட்டவணைக்கேற்ப தங்களை முன்கூட்டியே சூடாக்கும். டிஷ்வாஷர், காஃபி மெஷின்களும் ஸ்மார்ட் டெக்னாலஜியில் இணைந்துள்ளதால் உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் மிச்சப்படுத்துகின்றன. இந்த சாதனங்கள் வசதியை மட்டுமல்ல, புறத்திட்டத்திலும் புரட்சியை கொண்டு வந்துள்ளது. ஸ்மார்ட் தானியங்கி தண்ணீர் தெளிக்கும் அமைப்புகள் மற்றும் உள்கட்டுப்பாட்டு கருவிகள் உங்கள் தோட்டங்களையும் பூங்காக்களையும் தன்னிச்சையாக பராமரிக்க உதவுகின்றன. இவை வானிலை தகவல்களை, மண்ணின் ஈரப்பதத்தை கண்காணித்து தண்ணீர் பாய்ச்சும் நேரத்தை தானாக மாற்றுகின்றன. இது தண்ணீரை மிச்சப்படுத்தி சுற்றுச்சூழலுக்கு தோட்ட பராமரிப்பை சுலபமாக்குகிறது. இப்போது சில அதிசயமான கண்டுபிடிப்புகளை பார்க்கலாம். அவை ஸ்மார்ட் வாழ்க்கையின் எதிர்காலத்தை மாற்றுகிறது. நவீன டெக்னாலஜி வேகமாக வளர்கிறது. ஸ்மார்ட் சாதனங்கள் இப்போது சாதாரண வசதிகளை மட்டுமல்ல, முழு வாழ்க்கை முறை மாற்றத்தையும் ஏற்படுத்தி விடுகின்றன. இயக்கப்படும் உதவியாளர்கள் உங்கள் விருப்பங்களை புரிந்து செயல்படுவது முதல் வேலைகளை செய்யும் ஹியூமனாய்டு ரோபோக்கள் வரை இவை நம் வாழ்க்கையை மேலும் உன்னதமாக மாற்றிவிடுகின்றன. செயற்கை நுண்ணறிவு இயக்கும் வீடுகள். எதிர்கால ஸ்மார்ட் வீடுகளின் மையமாக செயற்கை நுண்ணறிவு விளங்கும். வழிநடத்தும் வீடுகள் உங்கள் கட்டளைகளை ஆவலுடன் எதிர்நோக்குவதிலிருந்து உங்கள் தேவைகளை முன்னறிவிக்கும் அளவுக்கு முன்னேறும். உங்கள் மனநிலை அல்லது அட்டவணையை பொறுத்து ஒளி, வெப்பநிலை மற்றும் இசையை தானாக மாற்றும் வீடுகளை நினைத்து பாருங்கள். ஐயின் தனிப்பயன் அனுபவம் உண்மையில் ஆச்சரியமாக இருக்கும். ஹியூமனாய்டு ரோபோக்கள் எதிர்கால ஸ்மார்ட் வீடுகளின் ஓர் அங்கமாக மாறிவிடும். இந்த ரோபோக்கள் சுத்தம் செய்வது, சமையல் செய்வது போன்ற வேலைகளை மட்டுமல்ல, மூத்தவர்கள் அல்லது மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவும் நண்பர்களாகவும் செயல்படும். இவை உங்கள் குழந்தைகளுக்கு பாடம் நடத்தவும், வீட்டின் தினசரி வேலைகளை ஒழுங்கமைக்கவும் கூட உதவும். ஆக்மெண்டட் ரியாலிட்டி AR ஒருங்கிணைப்பு. ஆக்மெண்டட் ரியாலிட்டி AR smart வீடுகளில் புதிய நவீன பரிணாமத்தை உருவாக்கும். பௌதிக மற்றும் டிஜிட்டல் உலகங்களை இணைத்து உங்கள் வீட்டின் அலங்காரத்தை கற்பனை வழியாக மாற்றவும் அல்லது உங்கள் லிவிங் ரூமில் முழுமையான விளையாட்டு அனுபவங்களை ஏற்படுத்தவும் AR உதவும். MR இன் மூலம் செயல்படும் ஸ்மார்ட் வீடுகள் வீட்டின் சூழலை புதிய வழிகளில் அனுபவிக்க வீட்டுக்காரர்களுக்கு அனுபவத்தை முழுமையாக மாற்றி வாழ்க்கையை மேலும் செயல்திறனாகவும் கேளிக்கையாகவும் மாற்றும். நிலைத்த ஸ்மார்ட் வீடுகள். நிலைத்த வளர்ச்சி எதிர்கால ஸ்மார்ட் வீட்டு வடிவமைப்புகளில் முதன்மையானதாக உள்ளது. சூரிய ஆற்றலால் இயக்கப்படும் வீடுகள் ஆற்றல் திறனுள்ள சாதனங்களுடன் பொருத்தப்பட்டவையாகவும் ஸ்மார்ட் கிரிட்களுடன் ஒருங்கிணைக்கப்பட்டவையாகவும் இருந்து கார்பன் பாதச்சுவடுகளை குறைக்க உதவுகின்றன. தண்ணீர் மறுசுழற்சி அமைப்புகள் மற்றும் தானியங்கி ஆற்றல் மேலாண்மை முறைகள் மூலம் எதிர்கால வீடுகள் வசதியானவை மட்டுமல்ல, சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவையாகவும் இருக்கும். இணைக்கப்பட்ட ஸ்மார்ட் சமூகங்கள்.
எதிர்காலம் தனிப்பட்ட வீடுகளுக்கு தாண்டி இணைக்கப்பட்ட ஸ்மார்ட் சமூகங்களை நோக்கி விரிகின்றது. இந்த பகுதியில் வீடுகள் ஆற்றல் மற்றும் பாதுகாப்பு நெட்வொர்க்குகள் போன்ற வளங்களை பகிர்ந்து ஒருங்கிணைந்த சூழலை உருவாக்கும். அப்படி ஒரு சமுதாயத்தை கற்பனை செய்து பாருங்கள். இதில் வீடுகள் ஒன்றுடன் ஒன்று தொடர்பு கொண்டு ஆற்றல் பயன்படுத்தலை ஒப்டிமைஸ் செய்கின்றன அல்லது அவசர காலங்களில் அண்டைவர்களை எச்சரிக்கின்றன. இந்த இணைக்கப்பட்ட சமூகங்கள் ஸ்மார்ட் வாழ்க்கையின் உச்சபட்சமாக கருதப்படுகின்றன. ஸ்மார்ட் வீடுகளின் நன்மைகள் மற்றும் கேள்மைகள். ஸ்மார்ட் வீடுகள் எளிமை, ஆற்றல் திறன் மற்றும் மேம்பட்ட பாதுகாப்பு போன்ற பல நன்மைகளை வழங்குகின்றன. இவை தினசரி வேலைகளை எளிதாக்கி, ஆற்றல் செலவுகளை குறைத்து, வீட்டு மேலாண்மையை தூரத்திலிருந்தே கட்டுப்படுத்தும் வசதியையும் ஹோம்ஓனர்ஸ்க்கு தருகின்றன. இருந்தாலும் சில சவால்கள் எஞ்சியுள்ளன. ஆரம்ப முதலீடு அதிகம், ஹாக்கிங் மூலம் பாதுகாப்பு பிரச்சினைகள் மற்றும் சிலருக்கு தொழில்நுட்பத்துடன் பழகுவதற்கான கடினமான படிக்கட்டங்கள் போன்றவை பலவீனங்களாக இருக்கின்றன. இவை இருந்தாலும் நீண்ட கால நன்மைகள் இவ்வாறான குறைகளை வென்று ஸ்மார்ட் வீடுகளை எதிர்காலத்திற்கான சிறந்த தேர்வாக மாற்றுகின்றன. ஸ்மார்ட் வீடுகள் என்பது வெறும் வசதிக்காக மட்டுமல்ல. It's about redefining how we live. தொழில்நுட்ப வளர்ச்சியுடன் புத்திசாலித்தனமான மற்றும் தன் நிறைவு கொண்ட வாழ்க்கைக்கான வாய்ப்புகள் எல்லையற்றவை. AI ஒருங்கிணைப்பு முதல் ஹியூமனாய்டு ரோபோக்கள் வரை வீட்டின் எதிர்காலம் கண்டுபிடிப்பு சார்ந்த ஒரு அற்புத பயணமாகவே உள்ளது. உங்களை மிகவும் ஈர்க்கும் ஸ்மார்ட் வீட்டு கண்டுபிடிப்புகள் எவை? உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும். பார்த்ததற்கு நன்றி. இந்த உள்ளடக்கத்தை நீங்கள் விரும்பினால் தயவு செய்து பகிரவும் மற்றும் குழு சேரவும்.